சட்டம், அதன் அடிப்படையில் நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் தொகை பதிவேடு, அந்த அடிப்படையில் என்பிஆர் என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் தொகை பதிவேடு, அதற்கான பணிகள் ஆரம்பிக்கும் போது இந்த என்பிஆரினுடைய அடிப்படையிலே தான் என்ஆர்சி என்று சொல்லக்கூடிய நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன், அதாவது தேசிய குடிமக்களினுடைய பதிவேடு நிரப்பப்படக்கூடிய அந்த நேரத்தில் ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய, அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, பௌத்தராக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுக்கு எந்த மதமே இல்லை என்று சொன்னாலும் அனைத்து இந்திய குடிமக்களினுடைய குடியுரிமையை சந்தேகத்திற்குரிய ஒன்றாக ஆக்குவதுதான் இந்த சிஏஏயும் என்பிஆரும் என்ஆர்சியும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு கோமாளித்தனமான கூத்தாடித்தனமான நிகழ்வை பாஜக ஆட்சி, மோடி ஆட்சி செய்து வருகிறது. அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை எல்லாம் சிதைத்து விட்டார்கள், சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து விட்டார்கள், அதே போல மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து விட்டார்கள். இதற்கு ஒரே தீர்வு நம் கையில் இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டு தான். இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு கூட்டணி, இந்தியா கூட்டணி அமைந்திருக்கின்றது. பல்வேறு ஆலோசனைக்கு பிறகு அந்த ஆலோசனைகளிலே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நானும் பங்கு கொண்டிருக்கின்றேன், தோழர் திருமா அவர்களும் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில அந்த இந்தியா கூட்டணி அமைந்திருக்கின்றது. ஒன்றை நான் இங்கே தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன். என்னுடைய விருப்பம், என் அமைப்பின் விருப்பம், என் சமூகத்தின் விருப்பம், இதை அனைத்தையும் விட எது மேலானது என்றால் இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். விடுதலை பெற்ற விடுதலை வீரர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்ட அந்த இந்தியா, அந்த மதசார்பற்ற சமூக நல்லிணக்கம் மேலோங்கக்கூடிய ஒரு செக்குலர் நாடு, ஒரு மதசார்பற்ற நாடு, அது நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி அமோகமாக வெற்றி பெற வேண்டும். எனவே இங்கும் அங்கும் எங்கும் திசை திருப்பாமல் ஒற்றை இலக்கோடு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும், அதே போல புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியிலும், நாற்பது தொகுதியிலும் பிரதமர் மோடி படையெடுத்து வருகிறார். இப்போதும் கூட தமிழ்நாட்டுக்கு தான் வருகிறார். கடந்த ஒரு மாதத்துல ஐந்து முறை வந்து விட்டார். அவர் வசதிக்காகவே என்னவோ தெரியவில்லை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தலே தமிழ்நாட்டிலே நடக்கின்றது. நீங்க எத்தனை முறை படையெடுத்து வந்தாலும், நாளைக்கே தேர்தல் நடைபெற்றாலும் தமிழ்நாட்டிலே வெல்ல போவது இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த அடிப்படையில இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இரண்டு வேட்பாளர்களும் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று அதற்காக உழைப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.